வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. சந்தை வந்து நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு as we speak it is twenty eighth December twenty twenty three. So இந்த வருடம் முடிவதற்கு இன்னும் ஒன் டே தான் இருக்குது. Probably officially, I mean market டேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே மட்டும்தான் இருக்குது. ஆனால் இப்போ இன்னைக்கு வந்து நிஃப்டி வந்து இருபத்தோராயிரத்தி எண்ணூறை தொட்டுட்டு கொஞ்சம் குறைவாக முடிவடைந்திருக்கிறது. அது மாதிரி பிஎஸ்சி Sensex உம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறை தாண்டி முடிவடைந்திருக்கிறது. ஸோ இது டெய்லி ஒரு point five percent, point four percent இது மாதிரி ஏறிக்கிட்டே போகுது, என்ன ரீசன், என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி மக்களினுடைய கேள்விகள் இருக்கிறது. இதனுடைய மெயின் டிரைவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைக்க ஆரம்பிப்பார்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது உறுதியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸ்பெக்டேஷனில் பண மூவ்மெண்ட்ஸ் போய்கிட்டு இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜென்ரலாக குறைய குறைய என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ரிஸ்கியர் அசட்ஸுக்கு அவங்களுடைய பணத்தை மூவ் பண்ணுவாங்க. ஸோ ரிஸ்கியர் அசட் ஈஸியாக மூவ் பண்ணக்கூடியது ஸ்டாக்ஸ், ஸ்டாக் மார்க்கெட்டு அல்லது equity mutual funds, whatever you call it. So இந்த ஐட்டங்களுக்கு தான் வந்து படப்படன்னு வந்து பணம் வந்து விழ விழ ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்தியாவிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்க ஆரம்பிக்கிறாங்க, ஆட்டோமேட்டிக்காக இந்தியாவில் குறைக்க ஆரம்பிப்பாங்க, ஐரோப்பாவில் குறைக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி உலகம் முழுவதும் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கோயிங் டவுன் சீனரியும் நடக்கும். ஸோ இதுதான் இதுதான் மெயின் டிரைவர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா. அப்புறம் அடிஷ்னல் டிரைவர்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் எக்கானமி. சைனீஸ் எக்கானமி இன்னும் அடியிலேருந்து மேலெழும்பி வரவே இல்லை. At some point of time விழுக மேலெழும்பி வர ஆரம்பிச்சிச்சுன்னா பண ஃப்ளோஸ் வந்து இப்போ அங்கேயும் போக ஆரம்பிக்கும். ஏன்னா அது நல்லா பீட் அண்ட் டவுனாக இருக்குது அப்படிங்கிறதுனால மக்கள் வந்து இன்னும் அங்கே பணத்தை கொண்டு போக ஆசைப்படுவாங்க. பட் ஆஸ் we speak அது நடக்கலை. So Chinese economy not doing well அப்படிங்கிறதும் ஒரு மேஜர் ஃபேக்டரு இந்தியாவில் பங்குச்சந்தை ஏறுறதுக்கு காரணம். மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா வலுவான மத்திய அரசாங்கம். இப்போ ஸ்டேட் எலெக்ஷன்ஸை வச்சு திருப்பி நம்ம ஜென்ரல் எலெக்ஷன்லையும் கவர்மெண்ட், இப்போ கரண்ட் கவர்மெண்ட் தான், இன்கம்பன்ட் கவர்மெண்ட் தான் வரும் அப்படின்னு அந்த அதை ஒரு உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கு வந்து ஒரு ப்ரீ ரன்னா, அதாவது போஸ்ட் எலெக்ஷன் என்ன நடக்கணுமோ அது வந்து இப்போ ப்ரீ எலெக்ஷனாகவே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு கருத்து. ஸோ கவர்மெண்ட் லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் அந்த ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, ஸ்ட்ரக்சரல் ரீஃபார்ம்ஸ் நிறைய கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் கன்டினியூ ஆகும் அப்படிங்கிறதுல வந்து Indian economy will do very well அப்படிங்கிற ஒரு காரணமும் இந்த சந்தை ஏற்றத்திற்கான காரணம்னு சொல்லலாம். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா உள்நாட்டு முதலீட்டாளர்களுடைய பண வரத்து கண்டினியூஸாக எஸ்ஐபியில் எஸ்ஐபி மூலம் மட்டுமே மாதா மாதம் ஒரு பதினேழாயிரம் கோடிக்கும் மேலே போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிங்கையில அது ஒரு பெரிய பண வரத்து. இது தவிர வந்து நம்ம பிஎஃப் மூலம் பணம் வருது, எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் மூலம், என்பிஎஸ் மூலம் சந்தைக்குள்ள பணம் வருது, இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் பணம் போடுறாங்க, நேரடியாக ஸ்டாக் மார்க்கெட்டில் வாங்குறவங்க வாங்குறாங்க. ஸோ இது எல்லாமே அதனால வந்து உள்நாட்டு பண வரத்து நல்லாவே அதிகரிச்சிருக்கு. பல பேர் இப்போ ஃபிசிக்கல் அசட்ஸுக்கு போகாமல் பங்குச்சந்தைக்கு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு நிறைய பேர் பணத்தை கொண்டு வர்றாங்க. ஸோ அதுவும் ஒரு காரணம். இதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து இப்போ அமெரிக்காவில இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையுது அப்படிங்கவும் Indian economy will do very well அப்படிங்கவும் அமெரிக்கன் எக்கானமியில் போடுற பணம் போக இந்தியன் எக்கானமிக்கு அவங்க பணத்தை ரீடைரக்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி ரீடைரக்ட் பண்ணையில் அங்கேருந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்னுடைய பணமும் இந்தியாவில் கண்டினியூஸாக அதிகமாக வரத்து அதிகரிச்சிருக்கு. So the money flow has increased domestically, at the same time internationally. அப்புறம் ஒரு இன்னொரு காரணம் சொல்ல போனீங்கன்னா பெரிய நெகட்டிவ் நியூஸ் எதுவும் இல்லை. ஸோ பெரிய நெகட்டிவ் நியூஸ் எதுவும் இல்லாததுனால சந்தையை வந்து அதை வந்து ஒரு ஒரு பாசிட்டிவாகவே எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இந்த சந்தையினுடைய ஏற்றத்திற்கு, தொடர்ச்சியான ஏற்றத்திற்கு காரணங்கள் நமக்கு தெரிஞ்ச அளவில். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்துச்சு இது தவிரவும் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. ஸோ இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர்கள் என்ன பண்ணலாம், ஏறிக்கிட்டே இருக்கே இப்போ நான் போய் பணத்தை போடலாமா அப்படிங்கிற ஒரு யோசனைகள்லாம் வரும். இன் ஜென்ரல் வந்து ஒரு செவன் இயர் டென் இயருக்கு தேவையில்லாத பணங்களை வந்து தாராளமாக ஈக்விட்டி ஃபண்ட்ஸுகளில் போட்டுக்கலாம். மே மேபி ஸ்மால் கேப் மிட் கேப்பில் போகாமல் ஒரு large cap, large and mid cap, multi cap அது மாதிரி போய்க்கலாம். லாங் டேர்மில் ரியலி எங்களுக்கு பணம் தேவைப்படாது அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை எனக்கு ஒரு இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் தான் டைம் லைன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்க லார்ஜ் கேப் வந்து இப்போ ஸ்மால் கேப் மிட் கேப்பை விட வந்து லார்ஜ் கேப் வந்து இன்னும் கொஞ்சம் ஏற்ற ஏற்றம் பெறும். ஏன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் வரையில லார்ஜ் கேப்பில் தான் முதலீடு பண்ணுவாங்க அப்படிங்கையில் ப்ராபப்ளி வந்து ஒரு ஃபைவ் இயருக்கு தேவையில்லாத மாதிரி உள்ள பணங்களை வந்து லார்ஜ் கேப்பில் யோசிக்கலாம். ப்ளூ சிப் ஃபண்டுகள்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி யோசிக்கலாம். எங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு கீழே பணங்கள் தேவைப்படும் அப்படிங்கையில் ஹைப்ரிட் ஸ்கீம்ஸை வந்து மக்கள் நோக்கலாம். ஸோ ஹைப்ரிட் ஸ்கீம்ஸில் வந்து அக்ரஸிவ் ஹைப்ரிட்னு இருக்குது, பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது, மல்டி அசெட் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது, ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது. ஸோ உங்களுடைய காத்திருப்பு காலம் பொறுத்து இந்த ஹைப்ரிட் ஸ்கீம்ஸ்லையும் நீங்கள் முதலீடு பண்ணிக்கலாம். ஸோ எனிவே நீங்கள் ஒரு பெரிய டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னால் உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அக்கார்டிங்லி நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு முதலீட்டில் ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா please feel free to get in touch with us. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.